சேமிப்பு அப்படின்னு என்ன நீங்க நினைக்கிறீங்க? காமனா சம்பளம் வந்துருச்சு, வீட்டு வாடகை, இபி, மளிகை செலவு, பசங்களோட ஸ்கூல் காலேஜ் ஃபீஸு, டெய்லி நீங்க ஒர்க்குக்கு போயிட்டு வர்ற டிரான்ஸ்போர்ட் செலவு, பெட்ரோல் டீசலுக்கு ஆகிற செலவு, and weekly or monthly purchase பண்ணக்கூடிய செலவு, இது எல்லாத்துக்கும் போக மீதி காசு இருந்ததுன்னா அடுத்த மாசம் செலவுக்கு கொஞ்சம் சேர்த்து வைக்கலாம். இதுதான் சேமிப்புன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இது முற்றிலும் தவறான கருத்து. இந்த சேமிப்பு பத்தி Warren buffett அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி Warren buffett யாருன்னு தெரியலனா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ல ஸ்டார்ட் பண்ணலாமா? இப்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஒரு சின்ன பையன் காலையில ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தன்னோட சைக்கிள் எடுத்துக்கிட்டு வீட்டு வீட்டுக்கும் போய் பேப்பர் போட்டு காசு சம்பாதிச்சான். சின்ன பசங்க கையில காசு கிடைச்சா என்ன பண்ணுவாங்க? சாக்லேட்டு, பேப்பரு, விளையாட்டு ஜாமான்னு வாங்கி ஜாலியா இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த செலவையும் இந்த பையன் கையில காசு இருக்கும்போது பண்ணல. அதுக்கு மாறா அவனோட பதினோராவது வயசுல அந்த காசை வச்சு ஷேர்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போதைக்கு முப்பத்தெட்டு டாலர் வேல்யூ இருக்கிற சிட்டி சர்வீசஸோட ஷேர்ஸை மூணு ஷேர்ஸ் வாங்குறாரு. ஆனா அதுவும் கொஞ்ச நாள்லயே முப்பத்தெட்டு டாலர்ல இருந்து கம்மியா போயிருது. ஆனா இதை நினைச்சு அவர் மன தளராம வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, அது கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு. ஒரு நாள் நாற்பது டாலருக்கு வந்துச்சு. அப்ப அந்த மூணு ஷேரையும் ஒரு லாபத்தோட வித்தாரு. ஆனா அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே அது இருநூறு டாலருக்கு போயிருச்சு. ஆனா இதை பார்த்து ச்சே நம்ம இப்படி மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு வருத்தப்படல. அதுல இருந்து ஒரு பாடத்தை கத்துக்கிட்டாரு. அதுதான் முதலீட்டுக்கு உயிரே, சேமிப்புக்கு உயிரே பொறுமை அப்படிங்கிறது. Warren buffett அவர்களை பொறுத்த வரைக்கும் சேமிப்புங்கிறது மிச்சம் இருக்கிற காசை சேர்த்து வைக்கிறது கிடையாது அப்படின்னு அவரோட லைஃப்லயே அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவரு ஃபாலோ பண்ண அந்த ஏழு ரூல்ஸ் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அவரை போலவே பெரிய இன்வெஸ்டர் அண்ட் ரிச் ஆகிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இப்ப அந்த ஏழு ரூல்ஸ் என்னன்னு பாத்திரலாமா? ஃபர்ஸ்ட் ரூல், தேவைகளை அடையாளம் காணுதல். அதாவது உங்களோட நீடை கண்டுபிடிக்கிறது. சேவிங்ஸ்னு வந்துட்டாவே நீட் அண்ட் வாண்ட்ஸை பத்தி பேசாம இருக்கவே முடியாது. நீடுங்கிறது தேவை, வாண்ட்டுங்கிறது ஆசை. வாரன் பஃபட்டோட ஃபர்ஸ்ட் கோட் என்ன தெரியுமா? நீங்க உண்மையிலேயே தேவைப்படாத ஒன்றை வாங்கினால் ஒரு நாள் உங்களுக்கு தேவையான ஒன்றை விற்க நேரிடும் அப்படிங்கிறது தான். சிம்பிளா சொல்லணும்னா, நான் குடியிருக்க ஒரு வீடு வேணும்னு நினைக்கிறது நீடு, தேவை. வாங்குறதே வாங்குறோம், மேலே ஒரு ரெண்டாயிரம் ரூபா போட்டால் கொஞ்சம் பெரிய வீடாக வாங்கிக்கலாமே அப்படிங்கிறது ஆசை, வாண்ட். அதே போல் வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ஒரு வண்டி வேணும்ப்பா, ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்குள்ள ஒரு பைக் வாங்குறது தேவை. வெயில் மழையிலெல்லாம் போக அண்ட் டிராஃபிக்கில் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறதுக்கு கார் தான் சேஃபு. அது மட்டும் இல்லாமல் சொந்தக்காரங்க முன்னாடி கெத்தாகவும் இருக்கும் அப்படின்னு நினச்சி கார் வாங்குறது வாண்ட்ஸ். பைக் அவசியம், காரு ஆடம்பரம். கார் வேண்டான்னு சொல்ல வரல, வாங்கினதுக்கு அப்புறம் அதுக்கு ஆகிற மெயின்டெனன்ஸ் செலவு அதிகமாக இருக்கும். அது உங்களோட சேவிங்ஸை அஃபெக்ட் பண்ணாத அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கார் வாங்கிக்கலாம். நீட் அண்ட் வாண்ட்ஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பொருந்தும். ட்ரெஸ்ஸில் ஸ்டார்ட் ஆகி பெரிய வீடு, காரு, இது எல்லாத்துக்குமே பொருந்தும். ஸோ நீங்கள் பண்ணுற ஒரு செலவு உங்கள் லைஃப்பை முன்னேற்றுதா இல்லை பின்னோக்கி இழுத்துட்டு போகுதா அப்படின்னு பார்த்துக்கோங்க.
செகண்ட் ரூல், உடனடி மகிழ்ச்சியை தள்ளி போடுதல். Warren buffett எப்பையும் ஒரே யோசனை தான் வலியுறுத்துறாரு. தாமதமான மனநிறைவு, அதாவது உடனடி இன்பத்தை தள்ளி போடுதல், டிலேடு கிராட்டிஃபிகேஷன். இப்போ கிடைக்கிற ஒரு சின்ன சந்தோஷத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணி ஃபியூச்சரில் பெரிய சக்ஸஸை எக்ஸ்பெக்ட் பண்ணுறது தான் இவரோட கோட். எக்ஸாம்பிளுக்கு Warren buffett அவர்கள் அவரோட சின்ன வயசில் கிடைச்ச பணத்தை சேவ் பண்ணி வச்சு அதை இன்வெஸ்ட் பண்ணாரு. ஆனால் மற்ற பசங்க அதை உடனடி மகிழ்ச்சிக்காக உடனே செலவு பண்ணி ஜாலியாக இருந்தாங்க. இந்த மாதிரி செலவை அவாய்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணதுனால தான் இப்போ அவர் the great investor and richest person in the world அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிறாரு. உங்கள் மொபைலில் உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் ஆஃபர் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, பிடிச்சிருக்கு அப்படின்னா, அது தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதை கார்ட்டில் போட்டுட்டு ஒன் வீக் வெயிட் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக ஒன் வீக் கழிச்சு அது அவ்வளோ அவசியம் இல்லைன்னு உங்களுக்கே புரிஞ்சிரும். நீங்கள் வேண்டான்னு டிசைட் பண்ணுவீங்க. தேர்ட் ரூல், கடனை தவிர்த்தல். கடன் இதை கடுமையாக எதிர்த்தவர் தான் Warren buffett அவர்கள். கடன்கிறது போலியான சந்தோஷத்தை கொடுக்கும் மாயை. கடனில் சிக்கிக்கொள்ளும் முன் உங்கள் வாழ்நாளையே கடனுக்கு கொடுத்து விடுகிறீர்கள் அப்படின்னு இவர் சொல்றாரு. ஸோ செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்க, அப்புறம் சேமிங்க, சேமிச்ச பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு பஃபெட் சொல்றாரு. இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் credit card, E M I, personal loan, housing லோன்னு விதவிதமான பேர்ல கடன் இருக்கு. இந்த ட்ராப்புக்குள்ள சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்க லைஃபையே நீங்க அடகு வைக்கிற மாதிரி. இப்ப இருக்கிற மொபைல் ரொம்ப பழசாயிடுச்சு. ஒரு ஃபோன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, கிரெடிட் கார்டு இருந்தா உடனே இஎம்ஐ போட்டு வாங்கிடுறீங்க. சும்மாவா கொடுப்பாங்க, வட்டி போடுவாங்கல்ல. எதுக்கு தேவையில்லாம யாரோ ஒருத்தருக்கு நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசை அனாவசியமா கொடுக்கணும்? ஆறு மாசம் இஎம்ஐ கட்டுறீங்க அப்படின்னா அந்த ஆறு மாசத்துக்கு ஆகிற இஎம்ஐக்கு ஆகிற பணத்தை சேவ் பண்ணி வச்சு ஆறு மாசம் கழிச்சு வாங்குங்களேன். அப்படி பண்ணுனா அந்த பொருளோட வேல்யூவும் தெரியும், காசோட அருமையும் புரியும். எந்த பொருள் வாங்கணும்னாலும் சரி, ஒரு டூருக்கு போகணும்னாலும் சரி, இது போல செஞ்சா எதுக்கு கடன் சேர போகுது? ஸோ கடனை அவாய்ட் பண்ணுங்க. Fourth rule, treat savings like a bill. அதாவது வாடகை, இபி பில்லு, மளிகை செலவு, இஎம்ஐ, இந்த மாதிரி சேமிப்பையும் ஒரு பில் மாதிரி நினச்சிக்கிட்டு மாசம் மாசம் ஒரு தொகையை சம்பளம் வந்ததையும் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்போதான் இருக்கிற இடத்துல இருந்தே மொபைலை யூஸ் பண்ணி எல்லாமே பண்ண முடியுது. So S I P, mutual fund, R D, stocks, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கீமில் மந்த்லி ஆட்டோமேட்டிக்காக அந்த அக்கௌண்ட்டுக்கு போகிற மாதிரி ஆட்டோ செட் பண்ணி வச்சுருங்க. மாதம் மாதம் மளிகை செலவு பண்ணுறது மாதிரி பணமும் ஒரு பக்கம் உங்களுக்கு சேவிங்ஸில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஃபிஃப்த் ரூல், சிறிய பணத்தையும் மதிப்பது. ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, ஆயிரம் ரூபாயாக இருந்தாலும் சரி, சிறிய தொகையாக இருந்தாலும் அதோட வேல்யூவை உணர்ந்து நடக்கிறது தான் பஃபட்டோட நேச்சர். எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு ஒரு பத்து ரூபான்னு டெய்லி சாதாரணமாக செலவு பண்ணுறது அடுத்த முப்பது வருஷத்துல வளரக்கூடிய ஒரு பெரிய பணத்தை இழக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறாரு. உங்கள் குழந்தைங்களோட ஷாப்பிங் போறீங்க, கடையில் ஒரு கார் பொம்மையை பார்த்து அது வேணும்னு அழுது அடம் பிடிக்குது. உங்கள் வீட்டில் ஏற்கனவே இந்த மாதிரி ரெண்டு மூணு கார் பொம்மைங்க இருக்குது, என்ன பண்ணுவீங்க?
நூறுரூவா தானே, குழந்தை அழுகுது வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி அசால்ட்டாக செலவு பண்ணுவீங்க. இந்த பழக்கத்தை தவிர்த்தா மட்டும்தான் உங்களால் பணத்தை சேமிக்க முடியும். நீங்கள் இப்படி பண்ணுறது மூலிமா அடம்பிடிச்சா எது வேணாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிற பழக்கத்தையும் குழந்தைங்களுக்கு வளர்த்து விடுறீங்க. காசோட அருமையும் உங்க குழந்தைங்களுக்கு புரிய விடாமல் நீங்கள் தடுக்கிறீங்கன்னு அர்த்தம். குறைஞ்ச பணம் தானே அப்படின்னு குறைவாக மதிப்பிடக்கூடாது. நூறு ரூபாய் இல்லாத போது தான் அந்த கஷ்டம் உங்களுக்கு தெரியும். சிக்ஸ்த் ரூல், கன்சிஸ்டன்ட், அதாவது ஒழுங்கான வாழ்க்கை முறை. Warren Buffett இப்போ ஒரு பில்லியனராக இருக்கிறாரு. இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல வாங்கின வீட்டில் தான் இன்னும் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் சொல்றாரு, நான் தேவையானதை வாங்குகிறேன், நான்கு மாடி மாளிகை என்னை மகிழ்விக்காது அப்படின்னு. இந்த மைண்ட் செட் தான் அவரோட சேமிப்பு ஒழுங்கை கட்டி எழுப்பியது. சின்ன அமௌண்ட் தான் சேவ் பண்றீங்க அப்படின்னாலும் அதை தொடர்ந்து விடாம சேவ் ஆர் இன்வெஸ்ட் பண்ணணும். டிசிப்ளின்டான கன்சிஸ்டண்டான சேவிங்ஸ் தான் உங்களை கண்டிப்பா ரிச் ஆக்கும். செவன்த் ஒன், பொறுமை. சேமிப்பு முதலீடு ரெண்டும் நெருக்கமான உறவை பகிர்ந்துக்குது. Warren Buffett ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கற்றுக்கிட்ட பாடமே பொறுமை தான். பணம் இன்னைக்கே கிடைக்கணும், உடனடியாக பணக்காரர் ஆகணும் அப்படின்னு நினைக்காம அது வளர்ந்து வர்றதுக்கு ஒரு டைமை கொடுத்து பொறுமையாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்ல எந்த அளவுக்கு பொறுமையாக தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு காம்பவுண்ட் எஃபெக்ட் அப்படிங்கிறோட மேஜிக்கை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஒரே நேரத்தில் கொக்கோ கோலா பாட்டில்ஸ், பத்திரிக்கை, கம்பளி, பேஸ்பால் கார்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி டிசிப்ளின்டாக வித்தாரு. ஆனால் அதில் கிடைச்ச ஒவ்வொரு காசையும் அவர் சேர்த்தாரு, வீணாக செலவழிக்கலை. இதை அவரோட யங் ஏஜ்லேயே அவர் கற்றுக்கிட்டாரு. லாபம் சின்னதாக இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக சேரும்போது பெருசாகுது. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணி ஆப்பர்ச்சுனிட்டிஸை உருவாக்கலாம். சின்ன சேவிங்ஸுக்கும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பெரிய சக்தி இருக்குது. இதை உணர்ந்து தான் இவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் ஆயிருக்காரு. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக ஒரு நாள் ரிச் ஆயிருவீங்க. Thank you.